கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நூறாம் சங்கீதம் இரண்டாம் வசனம். மகிழ்ச்சியோடே கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடே அவர் சந்நிதி முன் வாருங்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஆராதனைக்குரியவர். வானத்தையும் பூமியையும் படைத்த தேவன் தான் நம்முடைய தேவன். அவர் மகா பெரிய தேவன். அவர் உன்னதர். அவரை போல ஒரு தேவன் இல்லை. வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொல்லுகிற தேவன். இவ்வளவு பெரிய தேவனுக்கு நம்மை சொந்தமாக்கி கொண்ட தேவன் நாம் அவரை ஆராதிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார், நியமித்திருக்கிறார். தேவனை ஆராதிக்கும் பொழுது சில காரியங்கள் நாம் கடைபிடிக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அதை தேவன் நம்மில் எதிர்பார்க்கிறார். இந்த வசனம் சொல்லுகிறது, மகிழ்ச்சியோட கர்த்தருக்கு ஆராதனை செய்து. தேவனுடைய ஆலயத்திற்கு வந்து நம் தேவனை ஆராதிக்கும் பொழுது மகிழ்ச்சியோட வர வேண்டும் என்று சொல்லுகிறார். நாம் ஒரு திருமணமான பெண் தன் அம்மா வீட்டிற்கு போகும் பொழுது எவ்வளவு மகிழ்ச்சியோட போவாள். அதே போன்று நாம் அப்பாவின் வீட்டின் வீட்டின் நம்மை படைத்த தேவனுடைய சந்நிதியில் நாம் வரும் பொழுது மகிழ்ச்சியோடே வர வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். தேவனிடத்தில் அன்பு இருந்தால்தான் நாம் மகிழ்ச்சியோடே வர முடியும். தாவீது ராஜா கூட சொல்லுகிறார், கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னபோது நான் மகிழ்ச்சியாயிருந்தேன். அல்லேலூயா. தேவனுடைய ஆலயம் நம்முடைய வாழ்வின் மகிழ்ச்சியாய் காணப்பட வேண்டும். தேவனுடைய சந்நிதி நம்முடைய வாழ்வின் மகிழ்ச்சியாய் காணப்பட வேண்டும். அடுத்தபடியாக இந்த வசனம் சொல்லுகிறது, ஆனந்த சத்தத்தோடே அவர் சந்நிதி முன் வாருங்கள். தேவனுடைய ஆலயத்திற்கு செல்லும் பொழுது சத்தத்தோடே போக வேண்டுமா? ஹல்லேலூயா. மகிழ்ச்சி இருக்கும் பொழுது சத்தம் தானாகவே வரும். என்ன சத்தம் என்றால் ஆனந்த சத்தம். ஆனந்த சத்தம். ஹல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, தேவனுடைய ஆலயத்திற்கு வரும் பொழுது நாம் ஆனந்த சத்தத்தோடே வந்து நாம் அவரை நம்முடைய சத்தத்தை உயர்த்தி துதித்து பாடி மகிழ்வோம். தேவன் நமக்கு செய்த நன்மைகளை நினைத்து அவருடைய சந்நிதியிலே நாம் ஆனந்த சத்தமிட்டு அவரை ஆராதிப்போம். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த ஓய்வு நாளிலும் நாங்கள் மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்வோம். ஆனந்த சத்தத்தோட கர்த்தருடைய சந்நிதி முன் வந்து கர்த்தரை ஆராதிக்கவும் தேவன் எங்களுக்கு கிருபை செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கனம் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.